அன்பர்களே, பட்டினத்தார் பாடல் சிலவற்றை பாட முற்படுகின்றேன். மாதா உடல் சலித்தாள் வல்வினையேன் கால் சலித்தேன், வீராவும் கை சலித்து விட்டானே நாதா. இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னுமோர் அன்னை கருப்பையூர் வாராமல் காம். ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்றுப் பெற்றார் சதமல்ல, பேரும் சதமல்ல, பெண்டில் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதம் அல்ல, நின்தாள் சரண் கச்சி ஏகம்பனே. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெலாம் நொந்து வெற்று வையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இருகைப் புறத்திலேந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்து என்னைக் காதலித்துத் தாலாட்டி முட்டச் சிறகிலிட்டு சீராட்டும் தாய் தனக்கோர் எரியத்தழல் மூட்டினேன். முந்தி தவங்கிடந்து 300 நாட்சுமந்து அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய வளர்த்தெடுத்த தாயார் தனக்கோர் விறகிலிட்டு தீ மூட்டினேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முலை தந்து வளர்த்தெடுத்து தாழாமே அந்தி பகல் கையிலே கொண்டேந்தி காப்பாற்றும் தாய் தனக்கோர் மெய்யிலே தீ மூட்டினேன்.
அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசை விட்டு பார்த்து மகிழாமல் உரிசியுள்ளதேனே அமிர்தமே செல்வத்திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு. அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசை விட்டு பார்த்து மகிழாமல் உறுதியுள்ள தேனே அமிர்தமே செல்வத்திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு. அள்ளியிடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொளிரெனப்பனோ கூசாமல் மெல்ல முகம் மேல் முகம் வைத்து முத்தாடி எந்தன் மகனே என அழைத்த வாய்க்கு. முன்னையிட்ட தீ முப்புரத்திலே பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில் அன்னையிட்டதை அடிவயிற்றிலே யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே. வெகுதே தீ அதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுமோ பாவியேன் ஐயகோ. மாசுக்குருவி என்னை மறவாமல் கருதி வளர்த்தெடுத்த கை. வெந்தாளோ சோனகிரி நின் பதத்தில் வந்தாளோ என்னை மறந்தாளோ சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரங்கிடந்து எந்தனையே ஈன்றெடுத்த தாயே. வீற்றிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள் நேற்றிருந்தாள் இன்று வெந்து நிறானாள். பால் தெளிக்க எல்லாரும் வாருங்கள் ஏதென்று இரங்காமல் எல்லாம் சிவமயமேயாம்.